யோர்க் பிராந்தியத்தில் திருட்டு சம்பவம், ஐந்து பேர் மீது குற்றச்சாட்டுக்கள். யோர்க் ரீஜனல் போலீசின் Integrated Property Crime Task Force இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் விசாரணைகளை ஆரம்பித்தது. வீடுகளில் யாரும் இல்லாத நேரத்தில் அதன் பின்புற கதவுகளை உடைத்து நுழையும் முறையை குற்றவாளிகள் பின்பற்றியுள்ளதாக போலீசார் கூறுகின்றனர். ஜூன் ஐந்தாம் திகதி பிற்பகல் ஒன்று முப்பது மணியளவில் வோனில் உள்ள வெஸ்டர்ன் மற்றும் லாங்ஸ்டாஃப் ரோட்ஸ் பகுதியில் மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். மேலும் இரண்டு பேர் நான்கு குடியிருப்புகள் மற்றும் ஆறு சந்தேகத்திற்கிடமான வாகனங்களில் நடத்தப்பட்ட தேடுதல் நடவடிக்கையின் பின்னர் கைது செய்யப்பட்டனர். Luis Alberto Rodriguez Martinez, Francisco Felipe Rodriguez Martinez, Carlos Alberto Rodriguez Vera, Mike Sebastian Rodriguez Martinez மற்றும் வில்சன் மிஜியா அராங்கோ ஆகியோர் மீது குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மேலதிக பாதிக்கப்பட்டவர்கள் முன்வருமாறு காவல்துறையினர் அழைப்பு விடுத்துள்ளனர்.
Tamilar dot C A கனேடிய தமிழர்களுக்கான இணையதளம். கனடா தொடர்பான இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து அறிய எமது சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.